திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம் மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் ஆறு. மற்றொரு பற்றிலை நெஞ்சமே மறை பல கற்ற நல்வேதிய கழுமல வளநகர் சிற்றிடை பேரல்குல் திருந்திழை அவளொடும் பெற்றனை ஆளுடை பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: நெஞ்சமே, இறைவனைத் தவிர மற்றோர் பற்று எதுவும் இல்லை. நான்கு வேதங்களையும் நன்கு கற்று கற்றதன்படி ஒழுகுகின்ற அந்தணர்கள் வாழ்கின்ற திருக்கழுமலம் என்னும் வளநகரில் சிற்றிடையும் பெரிய அல்குலும் உடைய அழகிய ஆபரணங்கள் அணிந்த உமாதேவியோடு என்னை ஆட்கொண்ட பெருந்தகையாராகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.